வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். கோடை விடுமுறையில் இதை செய்யுங்க, பிரதமர் நரேந்திர மோடி அறிவுரை. கோடை விடுமுறையின் போது புதிய பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டு திறமைகளை மேம்படுத்த மாணவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அறிவுறுத்தியுள்ளார். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய அவர், தான் சிறு வயதில் கோடை விடுமுறையை புதிதாக ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ள பயன்படுத்தியதாகவும் நினைவு கூர்ந்தார். கோடை விடுமுறைக்காக மத்திய அரசு உருவாக்கியுள்ள மை பாரத் காலண்டரை பயன்படுத்தவும் அறிவுறுத்தியுள்ளார். அரசு நிதியுதவி பள்ளியிலிருந்து இடமாற்றம் செய்த ஆசிரியையை மீண்டும் அதே பள்ளியில் நியமிக்க வேண்டும், ஐகோர்ட் உத்தரவு. நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் அரசு நிதியுதவி பள்ளியான கஸ்தூரிபாய் காந்தி கன்னியா குருகுலம் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியையாக சியாமலா பணியாற்றி வந்தார். இவரை பணி நிரவல் காரணமாக கடந்த 2024ஆம் ஆண்டு மே 30ஆம் தேதி காமேஸ்வரத்தில் உள்ள தூய செபஸ்டியர் மேல்நிலைப் பள்ளிக்கு இடமாற்றம் செய்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை ஐகோர்ட்டில் ஆசிரியர் ஷியாமலா கடந்த ஆண்டு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதி CV Karthikeyan முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வக்கீல் R Murugabharathi, Kasturibai Gandhi கன்யா பள்ளியில் தமிழ் ஆசிரியையாக பணியாற்றிய ராஜலட்சுமி ஓய்வு பெற்றுவிட்டார். அதனால் தமிழ் ஆசிரியர் பதவி காலியாக உள்ளது. ஆசிரியை இல்லாமல் மாணவிகள் கல்வி பாதிக்கப்படக்கூடாது என்பதால் அந்த இடத்துக்கு மனுதாரரை நியமிக்க வேண்டும் என்று வாதிட்டார். அரசு தரப்பில் ஆஜராக வக்கீலும் அந்த பள்ளியில் தமிழ் ஆசிரியை பணியிடம் காலியாக உள்ளது என்பதை ஒப்புக்கொண்டார். இதையடுத்து நீதிபதி மனுதாரரை கஸ்தூரிபாய் காந்தி கன்னியா குருகுலம் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மீண்டும் தமிழ் ஆசிரியராக சியமலாவை நியமிக்க உத்தரவிட்டார். இனி 2 முழு ஆண்டு தேர்வு CBSE 10ஆம் வகுப்பில் அறிமுகம். 10 மற்றும் 12ஆம் வகுப்புக்கு 2025-26 கல்வியாண்டுக்கான புதிய பாடத்திட்டத்தை CBSE வெளியிட்டுள்ளது. அதில் 10ஆம் வகுப்புக்கு இனி பிப்ரவரி ஏப்ரலில் 2 முழு ஆண்டு தேர்வு என கூறப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பிற்கு 80 மதிப்பெண்களுக்கு மட்டும் தேர்வு நடத்தப்படும். மீதியுள்ள 20 மதிப்பெண்கள் இன்டர்னல் அசஸ்மெண்ட் மூலம் அளிக்கப்படும். குறைந்தது 33% மதிப்பெண் எடுத்தால் மட்டுமே தேர்ச்சி என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பள்ளி விடுமுறைகளில் மாற்றம். தமிழ்நாட்டில் ஏற்கனவே 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நிறைவு பெற்றுவிட்ட நிலையில் ஏப்ரல் 15ஆம் தேதியுடன் 10ஆம் வகுப்பு தேர்வுகளும் நிறைவு பெறவுள்ளன. 1 முதல் 5ஆம் வகுப்பினருக்கான தேர்வுகளை ஏப்ரல் 17ஆம் தேதிக்குள் முடிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆனால் 6 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் ஏப்ரல் 24ஆம் தேதி வரை தேர்வுகள் நடைபெறும். வெயிலின் தாக்கத்தால் இதில் மாற்றம் வருமா என பின்னர் தெரிவிக்கப்படும். பொதுத் தேர்வு பணிக்கு ஆசிரியர்களை அனுப்ப பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு. பொதுத் தேர்வு பணிக்கு ஆசிரியர்களை அனுப்பவில்லையேல் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தனியார் பள்ளிகளை தேர்வுத்துறை எச்சரித்துள்ளது. தேர்வு பணிகளில் அரசு, அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் தனியார் பள்ளி ஆசிரியர்கள் ஈடுபடுவர். ஆனால் சில மாவட்டங்களில் தனியார் பள்ளி ஆசிரியர்கள் அனுப்பப்படுவதில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்வுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.